தேர்தலை பற்றி கருத்து சொல்கிறாங்க. யார்? சீனமங்கை க கனிமொழி கருத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை bjp, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? நீங்கள்லாம் வந்துக்கிட்டு அது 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 bjp மாநில bjp கட்சி தலைவராக இருக்கலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது உண்மை. சரித்திரத்தை, பழைய சரித்திரத்தெல்லாம் கேட்கணும்ல. இந்த சீனமங்கை சொல்கிறது கரெக்டாக. என்ன வந்துக்கிட்டு அவங்க சொ அவங்க சொல்கிறாங்க, என்ன வந்துக்கிட்டு மக்களால் தேர்ந்தெடு எனக்கு வந்து நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஆகிட்டேன்னா, annamalai மக்களால் தோற்கடிக்கப்பட்ட பிரதிநிதி ஆகிட்டார். அதனால் இப்போ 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 வந்து என்னை பற்றி பேசுவதற்கு annamalai க்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களா? அமித்ஷாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அளவுக்கு உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு இருந்தால் ஏன் bjp கேண்டிடேட்டை போடாதீங்கன்னு அமித்ஷா காலில் விழுந்தீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அமித்ஷா காலில் விழுந்து அங்கே ஒரு வீக் ஆளை போட்டு, இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு பலமில்லாத ஆளை போட்டுட்டு ஜெயிச்சுட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அது ஒரு சொல்கிறார். annamalai க்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையா நீ? உன்னை உனக்கு என்ன தகுதி இருக்குது? உங்கள் அப்பா கதையை பேசுவோம். சீனமங்கைக்கு அப்பா கதையை பேசுவோமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, நெருக்கடி நிலை. இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்தது. இந்திரா காந்தியே தோற்று போனாங்க ரேபரேலி தொகுதியில். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்போதுக்கு முப்பத்தெட்டு சீட்டு எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் சேர்ந்து கூட்டணி ஜெயித்தாங்க. ஒரே ஒரு தொகுதி திமுக, ஏவிபி ஆசை தம்பி வட சென்னையில் இழுபறியில் ஜெயித்தார். அன்னைக்கு சீனமங்கைக்கு கேட்குற உங்கள் அப்பா அன்னைக்கு திமுகவில் ஒரே ஒரு சீட்டு ஜெயித்ததுக்காக உங்கள் அப்பா பொறுப்பேற்று திமுக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணாரா? கேளுங்க. எம்ஜிஆரை எழுபத்தி ரெண்டில் கட்சியை விட்டு தூக்கி எறிச்சார். அதே எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தனியாக நின்று ஆட்சியை பிடிச்சார். அப்போவே நான் டிஸ்மிஸ் செஞ்ச எம்ஜிஆரே என்னை எதிர்த்து சேர்ந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிட்டாரு, அதனால் இதற்கு பொறுப்பேற்று நான் திமுக கட்சி தலைவரை விட்டு விலகுகிறேன்னு என் அன்னைக்கு சொன்னாரா உங்கள் அப்பா கருணாநிதி? அன்னைக்கும் வாயத்திருக்கல. ராஜீவ்காந்தி அசாசினேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்பியில் பெரிய இது ஜெயிச்சிட்டார் கருணாநிதி. உடனே எம்எல்ஏ வருது, எம்ஜிஆர் தோற்று விடுவார்னு சொல்லி பத்து லட்சம் போஸ்டர் அடித்தார் கருணாநிதி. வருங்கால பிரதம முதலமைச்சர் கருணாநிதிக்கு வாழ்த்துக்கள்னு பெரிய மாலை போட்டு பத்து லட்சம் போஸ்டர் அடித்து ரெடியாக வச்சுட்டாங்க. எம்ஜிஆர் தோக்க போகிறாரு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு அண்ணா நகரில் இவரே தோக்கிற நிலைமைக்கு போய் பரிதாபமாக போய் எம்ஜிஆர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அன்னைக்கு உங்கள் அப்பா கருணாநிதி பொறுப்பேற்று எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, போஸ்டரே அடிச்சிட்டேன், அண்ணா நகரில் நான் தப்பிச்சதே ஐநூறு ஓட்டில் தப்பிக்க வேண்டியதாக போச்சு, அதுவும் கழிந்த ஓட்டு ஓட்டு எண்ணிக்கையில் போய் ரவுடித்தனம் பண்ணி ஜெயித்தோம், அதனால் நான் திமுக தலைவர் பதவியை விட்டு ராஜினாமா செய்கிறேன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உங்கள் அப்பா சொன்னார். கனிமொழி இவர் சீனமங்கைக்கு தான் கேட்குறேன். எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அதே கதி, மண்ணை கவுனார், அன்னைக்கு ராஜினாமா பண்ணாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராகு ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட உடனே நடந்த தேர்தலில் ரெண்டு சீட்டு ஜெயிச்சார் உங்கள் அப்பா. ரெண்டே ரெண்டு சீட்டு படுதோல்வி, மண்ணை கவுனாங்க. அன்னைக்கு உங்கள் அப்பா ராஜினாமா பண்ணியிருக்க வேண்டியதானே. நீங்கள் annamalai யை சொல்கிறீங்களே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலைன்னு. சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வாங்க. ஜெயலலிதா தனியாக நின்னார். உங்கள் அப்பா நிறையா கூட்டணி வச்சார், ஒரு எம்பி தொகுதியில் கூட ஜெயிக்கலை உங்கள் அப்பா. மொத்தமுள்ள முப்பத்தொம்போது தொகுதியில் முப்பத்தேழு தொகுதி admk ஜெயிச்சது. ரெண்டு தொகுதி bjp ஆதரவுடன், தருமபுரி ஒன்று, கன்னியாகுமரி ஒன்று, ரெண்டு bjp ஜெயித்தாங்க. கருணாநிதியோட திமுக ஒரு சீட்டு கூட ரெண்டாயிரத்தி பதினாலு எம்பி தேர்தலில் வந்து இப்போ ஜெயிக்கலை. அன்னைக்கு கருணாநிதி ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலைன்னு கருணா திமுக தலைவர் பதவி விட்டு ராஜினாமா செய்தாரா? கனிமொழிக்கிட்ட தான் கேட்குறேன். இன்றைக்கி வந்துக்கிட்டு bjp ஒன்றுமே ஜெயிக்கலை, annamalai ஜ ராஜினாமா செய்வாருன்னா உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டம், annamalai க்கு ஒரு சட்டமா? அதைத்தான் கனிமொழிக்கு நாங்கள் கேள்வியாக கேட்க விரும்புகிறோம். அடுத்தது இந்த திக தலைவர் வீரமணி வீரமணி அறிக்கை விட்டிருக்காரு எலெக்ஷனை பற்றி. இது பெரியார் மண் என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டு விட்டதாம். பெரியார் மண்ணுன்னு நிரூபிக்கணும்னா திக கட்சி அது எலெக்ஷனில் நிற்க சொல்லி வீரமணிக்கு தான் சொல்கிறேன். உங்கள் பெரியாருடைய கட்சியான திக கட்சியை எலெக்ஷனில் நிற்க சொல்லி அதில் வந்து நீங்கள் ஜெயிச்சு எம்பி சீட்டை நாற்பதுக்கு நாற்பது வாங்கியிருந்தீங்கன்னா இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். இது திமுக காரங்க தான் உங்கள் பெரியார் அந்த எப்போவோ மறந்துட்டாங்களே. உங்கள் பெரியார் எழுபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணாருன்னு தானே உங்கள் பெரியாரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தானே திமுக. அப்போ திமுக ஜெயித்தது அண்ணாதுரை தானே ஆரம்பித்தார். அப்போ இது அண்ணாதுரையின் மண்ணு சொன்னாலும் கரெக்டு. ஏன்னா அவங்க அண்ணாதுரை வச்சு கட்சியை ஆரம்பித்தாங்க. பெரியார் மண்ணுன்னு எப்படி எப்படி உள்ளே வரீங்க அப்படிங்கிறது தான் வீரமணிக்கு கேட்குற விஷயம். அதனால் அதுவும் உங்கள் திமுக வெற்றியும் இல்லையே, திமுகவோட ஒம்பது கட்சி கூட்டணி சேர்ந்ததுனால வந்த வெற்றி. உங்கள் திமுகவுக்கு முதுகெலும்பு இருந்தால், stalin உக்கு முதுகெலும்பு இருந்தால், தைரியம் இருந்தால் திமுகவை எந்த கட்சியும் கூட்டணி சேராமல் தனியாக நின்று நாற்பதுக்கு நாற்பது வாங்க சொல்லுங்கள். நானே சொல்கிறேன். அப்போ இது உங்கள் திமுக மண், திராவிட இயக்கத்தின் மண்ணுங்கிறத நானே சொல்கிறேன். அப்போ கூட பெரியார் மண்ணுங்கிறலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவர் ஒரு மனிதனுக்கே தகுதி இல்லாதவர், அதுதான் எங்களுடைய கருத்து. அதனால் வீரமணியை சொல்கிறேன், சும்மா அப்படி சம்மந்தம் இல்லாமல் பேசாதீங்க அப்படிங்கிறது தான் வீரமணிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில்.